பூந்தமல்லியில் சிவாஜி கணேசனின் 24வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது ரசிகர்கள் மற்றும் வர்த்தக காங்கிரஸ் பிரிவு சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட சிவாஜி மன்ற தலைவர் தாயுமானவன் தலைமையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 24ஆம் ஆண்டு நினைவு தினம் பூந்தமல்லியில் அனுசரிக்கப்பட்டது. இதில் மாநில செயலாளர் MJ Ramasamy, முன்னாள் MLA அருள் அன்பரசு மற்றும் நகர்மன்ற உறுப்பினர் பூவை ஜேம்ஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிவாஜி கணேசனின் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட தாசன், வர்த்தக பிரிவு மாநில துணைத் தலைவர் கோபால், மாவட்ட துணைத் தலைவர் நகர தலைவர் இமயவர்மன், எட்வின் காமராஜ், ஞானசேகர், வட்டார தலைவர்கள் சேகர், ராஜன், மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவர் பிரியா பாரதி, வேல்விழி ஜெய்சங்கர், பிரியா, திவ்யா, இலக்கியா, விஜயகுமார், தேவசி காமணி, பசுவராஜ், பாலாஜி, நடராஜன் உள்ளிட்ட சிவாஜி கணேசன் ரசிகர்கள் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இப்படி பாருண்ணா. வாங்கி வாங்கிக்கண்ணா. தண்ணி தண்ணி வாங்கிக்கம்மா. வாங்கிக்கண்ணா.
பின்னாடி ஒருத்தர் வராங்க.
<laughs>